ஹாய் ஹலோ மக்களே, நம்ம இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னா, இன்றைக்கி இந்தியா விசஸ் பாகிஸ்தான் மேட்ச்சு பீச்சில் வந்து ஒரு பிக் ஸ்க்ரீனில் போடுறாங்க தமிழ்நாடு விளையாட்டுத்துறை சார்பாக. சரி, அங்கே தான் நம்ம போகிறோம். எப்படி இருக்குது ஏதா இருக்குது பார்க்கலான்னு வாங்க அப்படியே போவோம். பீச் ரோடு நோக்கி போயிட்டுருக்கோம். ஸோ இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்ன்னும் போதே ஒரு தனி ஒரு எல்லாருக்கும் ஒரு குதூகலமாக இருக்கும். இந்தியாவில் இருக்கவங்களாக இருக்கட்டும், பாகிஸ்தானில் இருக்கவங்களா இருக்கட்டும், எல்லாம் நல்லா. அதோட இந்தியா வின் ஆகிட்டா இங்கே வேறு லெவல் செலிப்ரேஷன் பண்ணுவாங்க நம்ம ஆளுங்க இந்தியாவில். ஸோ இப்போ அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ மணி கரெக்டாக டூ ஃபிஃப்டீன் ஆகுது. வாங்க அப்படியே நம்ம பீச்சுக்கு போயிட்டு, ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கிறதால மக்கள் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் வாங்க போய் பார்ப்போம். இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்ன்றதை விட ஃபீலிங்ஸ், அது ஒரு என்ன சொல்கிறது தெரியாது, ஒரு மாதிரி ஃபீலிங்ஸ். அது வேறு லெவலில் மக்கள் செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. அதுவும் இவ்வளோ வந்து ஒரு பிக் ஸ்க்ரீன் எடுத்து நம்ம பீச் ரோடில் அதுவும் ஃப்ரீயாக வந்து பார்க்குறதுன்றது வந்து அது வேறு லெவல் என்ஜாய்மெண்ட்டு. இப்போ காந்தி சிலை கிட்ட வந்துட்டேன். இது இங்கே தான், இங்கே விவேகானந்தர் இல்லம் அங்கே இங்கே தான் இது இருக்குன்னு இருக்காங்க. வாங்க அப்படியே போவோம். ஃபைனலி நம்ம பீச்சுக்கு வந்தாச்சு. அங்கே தெரியுது ஸ்க்ரீனு. நான் இருங்க இந்த பக்கம் நிறுத்தி அப்படியே காட்டுறேன். வா, பெரிய ஸ்க்ரீனுங்க. உள்ள விடுவாங்களான்னு தெரியல. இப்போதான் இந்த பக்கம் நோ என்ட்ரி தான். அங்கே போய் தான் சுற்றிட்டு வரணும். ஸ்க்ரீனு சரியான வியூ. தெரியுதா ஸ்க்ரீனு?
வாங்க நம்ம அப்படியே உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு என்ன இருக்குது ஏது இருக்குது அதெல்லாம் காட்டுறேன். ஆனால் என்ன ஒன்று, ஃபுட்டு சாப்பிட்டுட்டே நம்ம அந்த இதை பார்க்கலாம் மேட்ச்சை. ஹலோ மக்களே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா இங்கே சென்னை மெரினா பீச்சு. இன்றைக்கி என்ன முக்கியமான விஷயம்னா, இன்றைக்கி இந்தியா பாகிஸ்தானோட மேட்ச்சு ஐசிசி ட்ராஃபியில் அங்கே தான் வந்திருக்கோம். வாங்க அப்படியே உள்ளே போவோம். என்ன இருக்குது ஏது இருக்குது எப்படி இருக்குது க்ரௌடு எப்படி இருக்குது. போன வேர்ல்டு கப்புக்கு இங்கே வந்தோம். போன வேர்ல்டு கப்புக்கு வந்திருந்தோம், ஃபைனலுக்கு போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ என்னென்னா வெயில் அதிகமாக இருக்குது. அவ்வளோ பெரிய ஸ்க்ரீன் பாருங்கள்.
மார்க்கெட்ல ஏற்ற இறக்கம் இருக்கிறது சகஜம்தான். மார்க்கெட் ஏறும்போது
ஈவினிங் ஆச்சுன்னா நிறையா பேர், ஏன்னா வெயில் நிறையா இருக்கிறதுல எல்லாம் அங்கங்கே ஸ்ப்ளிட்டாகி உக்காந்துருக்காங்க.
மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. திட்டம் சார்ந்த ஆவணங்களை கவனமாக படிக்கவும். Team India is gearing up for their next big challenge, striving to be the best among the best. And this cricket season, Emirates is set to elevate the experience the ultimate Team India fan.
எல்லாம் ஒரு நாலு மணிக்கு மேலே தான் மக்கள் வர ஆரம்பிப்பாங்க.
Book your Emirates flight to Dubai and get free access to stunning panoramic views two hundred twenty meters above downtown Dubai. Witness the world's most spectacular dancing fountains up close. Just save your Emirates boarding pass and unlock exclusive discounts on Dubai's top attractions, restaurants, and experiences.
நைட்டில் வந்தால் சூப்பராக இருக்கும்.
Fly to Dubai with Emirates and experience the thrill of cricket, the vibrancy of the city, and the luxury of flying better. With daily flights from nine cities across India, what are you waiting for?
இது வந்து Tamil Nadu விளையாட்டுத்துறை சார்பாக
Book your tickets now and fly like the champions.
மாண்புமிகு deputy CM அவர்கள் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க இங்கே மேட்ச்சு பார்க்கணுன்னு.
Fly better. Unleash freshness. Wild Stone Code Body Perfumes. கொஞ்சம் சிரிப்பு, கொஞ்சம் பாசம், கொஞ்சம் அன்பு, கொஞ்சம் பந்தம்.
இன்றைக்கி இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்சு ஈவினிங்கில் வேறு லெவலில் ஓடும். Champions trophy.
நம்ம இது ரொம்ப நேரம்லாம் எடுக்க முடியாது. பாகிஸ்தான் பேட்டிங்கா ஜஸ்ட் அந்த ஓவர் ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம இது பண்ணிடுவோம்.
இதை விட பெரிய போட்டி கிரிக்கெட் உலகில கிடையாது. ரைவல்ரிஸோட உச்சம், ஸ்போர்ட்டிங் ரைவல்ரிஸ்ல மிக பெருசு. It is Pakistan versus India. இப்ப நேஷனல் ஆந்தம்.